பண்ண போவோம், போறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு. நல்லபடியா நீ ஆலோசனை பண்ணி செய்ப்பா அப்படின்னு சொல்லி அருமை தாய் சொல்லிருச்சு. நானும் அதையும் மீறி நேத்து கிளம்பி போய் உங்களுக்கே தெரியாத அந்த ரகசியத்தை இப்ப நான் உன்னால உடைக்கிறேன். நேத்து கரெக்டா நான் போய் சரி இவளும் கம்பல் பண்றா சூர்யாவும் அம்மா பேச்சை கேட்கறதுக்கும் எனக்கு இது இல்லை, மனசு இல்லை. சரி ஒரே பக்கமாவே இருந்துருவோம், சுமி வேணாம். எனக்கு மனசுல ஒரு பர்சன்ட் உறுத்திக்கிட்டே இருந்துச்சு. தொண்ணூற்றி ஒம்பது பர்சன்ட் சுமி நல்லவங்க, உத்தமி, பத்தினிங்கிறது எனக்கு தெரியும். ஆனால் நேற்று என்ன நினச்சாலும் நினச்சிக்கோங்க, கரெக்டாக போய் வக்கீலை பார்த்து, வக்கீலை கோர்ட்டில் இருந்தார். வேணா அந்த மாதிரி வந்திருக்கேன் சார், என்னங்கிறத நம்ம வக்கீல் நோட்டீஸ் கொடுங்க, நானும் கையெழுத்து போட்டு கொடுத்துட்றேன், டைப்லாம் அடித்தாச்சு. இந்த மாதிரி வந்து எனக்கும் என் மனைவி சுமிக்கும் கருத்து வேறுபாடுகள் ஆகிவிட்டது. நாங்கள் ரெண்டு பேரும் பரஸ்பரமாக விவாகரத்து பண்ணி பிரிகிறதா முடிவெடுத்துட்டோம். இதில் யாருக்கும் சாதக பாதகம் வேணாம், எவ்வளவு ஜீவானம்சம் கேட்குறாங்களோ கொடுக்கறதுக்கு நான் தயார் அப்படின்னு சொல்லி எல்லாமே இப்போ டாக்குமெண்ட்டு ரெடி பண்ணியாச்சு. ரெடி பண்ணி போய் உக்காந்துருக்கேன் வக்கீல் ஆஃபீஸில். உள்ளே ஏறுறேன். அந்த வக்கீல் ஆஃபீஸில் எப்பயுமே இது வரைக்கும் நான் பத்து பதினஞ்சு தடவை போயிருப்பேன், ஒரு தடவை கூட என் காலை தடுக்கலை படிக்கட்டு. நேற்று யதார்த்தமாக போகிறேன், காலை இடறி கீழே ஃபோன் வந்துச்சுன்னா என்னன்னு அட்டன் பண்ணி பேசிட்டு அப்புறமா போடுங்க, அதில் ஏதாவது விஷயங்கள் இருக்கலாம் அப்படிங்கிறாரு. சரின்னு சொல்லி நானும் சரின்னு சொல்லி நிப்பாட்டிட்டு ஃபோனை எடுத்து ஆன் பண்ணுறேன். எனக்கு இந்த இனிப்பான செய்தி வருது. அத்தா, நம்ம அம்மா நல்லவங்கத்தா, அவங்க மேலே வந்து ப சுமத்தின பழிகள் எல்லாமே வந்து வீண் பழித்தா, அவங்க படங்கள் எல்லாமே வந்து மார்பிங் சொல்லி ப்ரூஃப் ஆயிருச்சுத்தா அப்படின்னு சொல்லி என் மையன் சின்ன மையன் எனக்கு ஃபோன் அடிக்கிறான். என் கண்ணுல இருந்து அப்படியே கண்ணீர் பொல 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 பொலன்னு கொட்டுது. இப்படி அப்படிங்கிறாரு. சரின்னு சொல்லி நானும் சரின்னு சொல்லி எல்லாமே வந்து வீண் பழித்தா, அவங்க படங்கள் எல்லாமே வந்து மார்பிங் சொல்லி ப்ரூஃப் ஆயிருச்சுத்தா அப்படின்னு சொல்லி என் மையன் சின்ன மையன் எனக்கு ஃபோன் அடிக்கிறான். என் கண்ணுல இருந்து அப்படியே கண்ணீர் பொல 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 பொலன்னு கொட்டுது. இப்படி ஒரு பொண்ணையா நம்ம சந்தேகப்பட்டோம். எனக்கு.
குத்தமில்ல ஜாதி முல்ல சின்ன முல்ல சின்ன புள்ள காமன் தொல்ல.